அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் தமிழ் பேராயம் ஒருங்கிணைக்கும் சொல் சொல் தமிழா போட்டி நடைபெற்றது எஸ்ஆர்எம் எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவன தமிழ் பேராயம் எஸ்ஆர்எம் எம் கல்வி நிறுவன வேந்தர் டாக்டர் தாரா பாரிவேந்தர் அவர்களால் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது அன்றிலிருந்து இன்று வரை தமிழ் பேராயம் தலை சிறந்த எண்ணற்ற தமிழ் பணிகளை ஆற்றி வருகிறது தமிழ் அறுச்சுணைந்தர் சான்றிதழ் படிப்பு வள்ளலா சான்றிதழ் படிப்பு முதலானவற்றோடு பல லட்சம் மதிப்பிலான தமிழ் பேராய விருதுகள் வழங்குதல் அரிய நூல்களை வெளியிடுதல் பன்னாட்டு தேசிய மாநாடுகளை ஒருங்கிணைத்தல் என பல்வேறு சிறந்த பணிகளை ஆற்றி வருகிறது தமிழ் பேராயம் வழி மாணவர்களின் ஆற்றலை வெளிப்படுத்த பல ஆயிரம் மாணவர்களை கொண்ட பாரிவேந்தர் மாணவர் தமிழ் மன்றம் செயல்பட்டு வருகிறது அரும்பணிகள் பல ஆற்றி வரும் தமிழ் பேராயம் இதன் தொடர்ச்சியாக கல்லூரி மாணவர்களுக்கான பேச்சாற்றலை அங்கீகரிக்கும் நோக்கத்தில் சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்னும் தலைப்பில் மிக பிரம்மாண்டமான பேச்சு போட்டியை தற்போது ஏற்பாடு செய்துள்ளது தமிழகம் மற்றும் புதுச்சேரியை உள்ளடக்கிய ஒன்பது மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு இப்பேச்சு போட்டி பல்வேறு கல்லூரிகளில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது முதல் மண்டலமாக சென்னை மண்டலத்திற்கான பேச்சு போட்டி காட்டாங்குளத்தூர் எஸ் எஸ்ஆர்எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பதினைந்துக்கும் மேற்பட்ட நர்வர்கள் என மிக பிரம்மாண்டமாக சென்னை மண்டல போட்டி நடைபெற்றது பல சுற்றுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாயை சென்னை கிறிஸ்துவ கல்லூரியைச் சார்ந்த எஸ் பாண்டி கணேஷ் இரண்டாம் பரிசாக ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரத்தை செட் ஜோசப் பொறியியல் கல்லூரியைச் சேர்ந்த இள சஞ்சனா மூன்றாம் பரிசாக ரூபாய் ஐம்பதாயிரம் சென்னை பல்கலைக்கழகத்தைச் சார்ந்த சதீஷ்குமார் பெற்றனர் சென்னை மண்டல போட்டியின் இறுதி சுற்று நடுவர்களாக பேராசிரியர் அரங்க லாமலிங்கம் பேராசிரியர் விமலா அண்ணாதுரை ஆகியோர் பங்கேற்று வெற்றியாளர்களை தெரிவு செய்தனர் இந்த போட்டியில் வெற்றி பெற்றோருக்கு சான்றிதழ்களை கருண் நாகராஜன் தமிழ் பேராயம் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார் வெற்றியாளர்களில் முதல் நால்வர் மாநில அளவிலான இறுதிப் போட்டியில் பங்கேற்க தகுதி பெறுவர் என்றும் போட்டிகளில் வென்றோருக்கான பரிசுத் தொகை மாநில அளவிலான இறுதிப் போட்டி அன்று வழங்கப்படும் என்றும் அடுத்த வேலூர் மண்டலத்திற்கான போட்டி ரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரியில் நடைபெற உள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர் ஜிடிபி அப்படின்னு சொல்லுவாங்க அது ஆங்கிலத்தில் தான் இருக்கிற அதாவது ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க அது அதில் அதிகமான பெண்கள் ஈடுபடுத்தப்பட்டிருப்பது நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது வந்து தரவுகள் தைரியமாக சொல்கிறேன் இதெல்லாம் தரவுகள் அது மட்டும் அல்லாமல் பெண்கள் உயர்கல்விக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் அந்த எண்ணிக்கையும் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது இப்படிப்பட்ட அளவில் தமிழ்நாடு பகுத்தறிவு சிந்தனையிலும் திராவிட இயக்க சிந்தனைகளிலும் நாம் மேலோங்கி இருப்பதனால் தான் பெண் கல்வியில் கல்வியிலே நாம் உயர்ந்து நின்று கொண்டிருக்கிறோம் ஆனாலும் அவசியம் என்று ஏன் சினிமா சொல்லுகிறேன் தோழர் பெருமக்களே மிக தைரியமாக சொல்லுகிறேன் நீங்கள் முன்னே வந்தால் தான் ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் முன்னே வந்தால் தான் அவர் கல்வி பெற்றால் மட்டும்தான் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும் அந்த தலைமுறை நன்றாக இருக்கும் அந்த சமூகம் முன்னேறும் என்பதை நான் மிக பெருமையாக சொல்கிறேன் அவர்கள் வீட்டில் கேட்டு பாருங்கள் யாரும் நீ யாரும் நான் என்று இருக்க மாட்டார்கள் அத்தை மாமா அண்ணன் தம்பி அப்படின்ற உறவு முறையில தான் ஒவ்வொரு வீடுமே சென்னையில் அது மட்டுமா தீபாவளி பொங்கல் வந்தாலும் ஊர்ல இருக்க யாருக்கும் நம்ம கால் பண்ணி பேசுறோமோ இல்லையோ பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம வீட்டுல இருந்து செஞ்ச முழுக்கோ அதிரசமோ பொங்கல் அவங்க கிட்ட கொடுக்கறதோ அவங்க வீட்டுல இருக்கிற நம்ம கிட்ட கொடுக்கும் போதோ ஒரு குடும்ப சூழ்நிலையா என் சென்னையை நான் பாக்குறேன் அது மட்டுமா சென்னைய பத்தி இன்னும் சில வரிகள் அழகா சொல்லலாம் கிரிக்கெட் நான் சேப்பாக்கும் திருக்கு பிடிச்சா கீழ்பாக்கும் ஆடு தடியபடி நான் டிரெஸ் அஞ்சு நிமிஷத்துக்கு பஸ் இதுவே என் சென்னையோட பெருமையா இவ்வளவு அழகா சொல்லலாம் ஒன்று தமிழ்நாட்டில் தமிழர் மக்களின் வீட்டுகளில் இருப்பதற்கு முக்கியமான நோக்கம் விருந்தவர்கள் தான் அதற்கு காரணம் தமிழர் தான் பத்தியோடு இருக்கும் யாருக்கும் ஏதாவது கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கங்கு சத்திரங்களால் அமைக்கப்பட்டது ரஷ்யாவில் அபாரீன பழங்குடியைச் சேர்ந்த கவிஞர்களுடன் அவர் ஒரு மழை உகடுகளில் உருந்து துறந்து சிக்கிக் கொண்டிருக்கிறார் உயிருக்கு பரிணமித்துக் கொண்டிருக்கிறார் அப்பொழுது அவர் உயிரென்று யாரோ பேசுவது போல் கேட்கலாம் தன் தாய்மொழியில் பேசுவதை கேட்க அவர் உயிர் பெற்றார் என்று எழுதினார் நாட்டிலே ஒரு கவிஞர் இருக்கிறார் சாங் என்று அவர் சொல்லுவாராம் அப்படிப்பட்ட நல்ல தான் இந்த தாய்மொழி எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தினுடைய நிறுவனவேந்தர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் தம்முடைய தமிழ் பற்று தமிழ் ஆர்வத்தை வெளிப்படுத்துகின்ற விதத்தில் தமிழ் பேராயம் என்ற அமைப்பை இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தோற்றுவித்தார்கள் சாகித்ய அகாடமி என்ற அமைப்பு இந்திய மொழிகளின் வளர்ச்சிக்கெல்லாம் பாடுபடுவதை போன்று தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக அமைப்பு வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தோற்றுவிக்கப்பட்டதுதான் தமிழ் பேராய என்ற அமைப்பு இந்த தமிழ் பேராயத்தின் மூலமாக பல்வேறு தமிழ் வளர்ச்சி பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் பல சான்றிதழ் வகுப்பு பட்டய வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஆலயங்கள் எல்லாம் தமிழில் அர்ச்சனை செய்வதற்காக ஒரு பட்டய வகுப்பை நடத்தி கொண்டிருக்கின்றோம் பல செவியல் இலக்கியங்கள் ஆங்கிலத்தில் பல அரிய நூல்கள் ஆழ்ந்த தமிழ் புலமை உள்ள அறிஞர்களால் எழுதப்பட்டு தமிழ் பறையத்தின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது பன்னாட்டு கருத்தரங்குகள் போலவற்றை நடத்தி வருகின்றோம் இப்படி நாங்கள் செய்யக்கூடிய பணிகள் எல்லாம் தலையாய பணி என்று நாங்கள் கருதுவது ஆண்டுதோறும் பனிரண்டு தலைப்புகளில் இருபது லட்சம் பெருமானம் உள்ள விருதுகளை நாங்கள் வழங்கி இந்த விருதுகளில் இதுவரை மூன்று கோடிக்கு மேலாக தொகையுடைய விருதுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன நூத்தி ஓரு அறிஞர் பெருமக்கள் ஆய்வாளர்கள் இந்த விருதை பெற்றிருக்கின்றார்கள் தமிழகத்தில் மட்டுமன்று வடக்கு மாநிலங்களைச் சேர்ந்த பல்வேறு இலக்கிய அமைப்புகள் உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த தமிழறிஞர்கள் இந்த விருதை பெற்றிருக்கின்றார்கள் இப்படி தமிழ் அறிஞர்கள் மூலமாக தமிழ் பணியை ஆற்றக்கூடிய வேந்தர் அவர்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் பயில்கின்ற மாணவர்களுடைய அறிவாற்றலை திறமையை வெளிப்படுத்த வேண்டும் அதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் திறமை உள்ள மாணவர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து ஊக்குவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் பாரிவேந்தர் மாணவர் தமிழ் மன்றம் என்ற அமைப்பை தோற்றுவித்தார்கள் அந்த அமைப்பிலே உருவாக்கப்பட்ட மாணவர்கள் மாவட்ட அளவில் மட்டுமன்றி மாநில அளவிலும் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளை பெற்று வந்து கொண்டிருக்கிறார்கள் இதுவரை ஏழு எட்டு எட்டு கவிஞர்கள் மாணவ கவிஞர்கள் கவிதை நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள் பேராசிரியர் பெருமக்களே நூல்களை வெளியிடுவது அரிதாகி வருகின்ற இந்த காலத்தில் எங்கள் பாரிவேந்தர் மாணவ மன்றத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட பல கவிஞர்கள் மாணவ கவிஞர்கள் எழுத்தாளர்கள் நூல்களை வெளியிட்டு வருகின்றார்கள் இப்படி நம் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மட்டும் இந்த வாய்ப்பை தந்தால் போதாது தமிழகத்திலே உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்ய வேண்டும் என்ற வேந்தர் அவர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் தான் சொல் தமிழா சொல் என்ற தலைப்பில் மாநில அளவிலான மகத்தான பேச்சு போட்டியை நாங்கள் வேந்தர் அவர்கள் வழிகாட்டலில் நடத்தி கொண்டிருக்கின்றோம் தமிழகத்திலே உள்ள அனைத்து மாவட்டங்களும் ஒன்பது மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன இப்போது சென்னை மண்டலம் என்றால் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவள்ளூர் நான்கு மாவட்டங்களில் உள்ள கல்லூரிகள் பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த மண்டல நடைபெறும் போட்டியில் பங்கு பெறலாம் இதுபோன்று எஞ்சிய எட்டு மண்டலங்கள் தமிழகத்தின் பிற பகுதிகளில் இருக்கின்றன அத்தனை மண்டலங்களையும் பார்த்தால் ஏறத்தாழ தமிழகத்திலே உள்ள அனைத்து கல்லூரி மாணவர்களும் பல்கலைக்கழக மாணவர்களும் பங்கேற்கின்ற விதத்தில் நாங்கள் ஏற்பாடு செய்துக்கின்றோம் இந்த மண்டலத்தை பொறுத்தவரையில் ஐநூத்தி மாணவர்கள் பதிவு செய்தார்கள் ஆனால் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து மாணவர்கள் தான் வருகை நாங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு இல்லாவிட்டாலும் ஓரளவு பரவாயில்லை என்ற ஒரு மன நிறைவு ஏற்படுகிறது இதுல என்ன ஒரு சிக்கல் என்றால் ஒரு இரண்டாயிரம் மூவாயிரமும் பத்தாயிரம் இருபதாயிரம் பரிசு தொகை என்றால் எல்லா மாணவர்களும் நாமும் பங்கேற்கலாமே என்று பங்கேற்பார்கள் இந்த போட்டியினுடைய முடிவு உங்களுக்கு தெரியும் மாநில அளவிலே முதல் பரிசு ஐந்து லட்சம் ரூபாய் இரண்டாம் பரிசு மூன்று லட்சம் ரூபாய் மூன்றாம் பரிசு இரண்டு லட்சம் ரூபாய் மண்டல அளவிலே முதல் பரிசு ஒரு லட்சம் ரூபாய் இரண்டாம் பரிசு எழுபத்தி ஐந்து ஆயிரம் மூன்றாம் பரிசு ஐம்பதாயிரம் ஐந்து மாணவர்களுக்கு ஆறுதல் பரிசு தலா இருபதாயிரம் இப்படி ஒட்டுமொத்தமாக பார்த்தால் பரிசு தொகை மட்டுமே நாற்பது லட்சம் ஆகிறது இந்த விழா ஏற்பாடு செயல்கள் என்று பார்த்தால் பரிசு தொகையை விட இரண்டு மடங்கு செலவாகும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் வேந்தர்களுக்கு பெரிய மனது எதையும் பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள் ஒரு பொங்கல் விழா நாங்கள் நடத்தினோம் சில நாட்களுக்கு முன்பாக அரை நாள் நிகழ்ச்சி தான் அதற்காக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை ஒதுக்கி அந்த விழாவை நடத்த ஏற்பாடு செய்தார்கள் கல்லூரியிலே பல்கலைக்கழகத்திலே உள்ள அனைத்து பேராசிரியர்கள் மாணவர்கள் பங்கேற்றார்கள் அனைவருக்கும் விருந்து படைக்கப்பட்டது இந்த பங்கேற்று விட்டு அவர்கள் தரக்கூடிய விருந்துக்கு நிகழ்ச்சிக்கு பங்கேற்க செல்கின்றார்கள் அதற்கு முன்பாக என்னை அழைத்து ஒரு செய்தி சொன்னார்கள் இந்த மண்டல அளவிலே பரிசு பெறுகின்ற விருது பெற இருக்கின்ற எட்டு மாணவர்களையும் தனியாக அழைத்து என்னோடு அவர்களுக்கு விருந்து நிகழ்ச்சி உண்டு என்று தெரியப்படுத்துங்கள் இதே போன்று ஒவ்வொரு மண்டலமும் மண்டலமோ தஞ்சை மண்டலமோ திருச்சி மண்டலமோ மதுரை மண்டலமோ நெல்லை மண்டலமோ கோவை மண்டலமோ சேலம் மண்டலமோ எந்த மண்டலமா இருந்தாலும் சரி அந்த மண்டல அளவிலே வெற்றி பெறக்கூடிய மாணவர்களை நம்முடைய செலவில் அழைத்து என்னோடு அவர்கள் விருந்து உண்ணக்கூடிய வாய்ப்பை நாம் தர வேண்டும் என்று அடுத்தடுத்து ஏற்கனவே விருதே அதிகமா இது போதும் என்ற மனநிறைவு இல்லாமல் மேலும் அந்த மாணவர்களை விருது பெற்ற மாணவர்களை எவ்வாறு ஊக்கப்படுத்துகிறார் என்று எண்ணக்கூடிய பல்கலைக்கழக நிறுவன வேந்தரை தவிர வேறு எத்தனை வேந்தர்களுக்கு நாட்டில் இருக்கிறது என்று தெரியவில்லை அந்த அளவிற்கு தமிழ் ஆர்வம் பற்று மட்டுமல்ல பிறருக்கு உதவ வேண்டும் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தின் அடிப்படையில் அதுவும் குறிப்பாக மாணவர்களுக்கு உதவி ஊக்குவிக்க வேண்டும் அடுத்த தலைமுறையை நன்கு உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள் கொண்டு மாணவர்கள் தமிழ் பற்று உள்ளவர்களாக நாட்டை பற்றிய உள்ளவர்களாக இருப்பதோடு அரசியலை பற்றிய விழிப்புணர்ச்சி அவர்களுக்கு அதிகம் தேவை என்று அவர்கள் அடிக்கடி கவலைப்படுகிறார்கள் ஏனால் ஏனென்றால் பல மாணவர்கள் தங்கப்பதக்கம் பெறுகிறார்கள் மாநில அளவில் பரிசுகள் எல்லாம் பெறுகின்றார்கள் ஆனால் நாட்டை பத்தி நாட்டை ஆளுபவர்களை பற்றி அரசியல் கட்சிகளை பற்றி தெளிவில்லாமல் இருக்கின்றார்கள் மாணவர்களோட பேசும்போது அதை குறிப்பிட்டு பேசினார்கள் அந்த தெளிவு இல்லாமல் இருக்கிறார்கள் என்று அந்த தெளிவையும் அவர்கள் பெற வேண்டும் என்பதாக தான் இந்த போட்டிக்கான தலைப்புகளில் நாட்டை பற்றி உண்டு மொழியை பற்றி உண்டு பெண்கள் மேம்பாடு உண்டு கலை பண்பாடு உண்டு அதோடு அரசியலும் உண்டு அரசியலை பற்றியும் ஒரு விழிப்புணர்ச்சி கண்டிப்பாக ஒவ்வொரு மண்டலத்திலையும் அந்த தலைப்பு தர வேண்டும் என்று எங்களுக்கு பணித்திருக்கிறார்கள் அப்படித்தான் இன்றும் கொடுத்தோம் மாணவர்கள் கூட அரசியலை பற்றி பேசினவர் நன்றாக பேசினார்கள் நான் முதல்வரானால் அரசியல் கட்சிகளும் கொள்கைகளும் என்ற தலைப்பெல்லாம் பேசினார்கள் இப்படி எல்லாம் பேசுவதன் மூலமாக அவருடைய பேச்சாற்றல் மட்டுமல்லாமல் வேந்தவர்கள் எதிர்பார்க்கின்ற விதத்தில் நல்ல விழிப்புணர்ச்சி பெறுவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் அந்த எண்ணத்தில் தான் இந்த போட்டிகள் நடைபெறுகின்றன எங்களுடைய நோக்கம் நூறு விழுக்காடு வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய பேர் உழைப்பு ஒத்துழைப்பு உதவியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன் நன்றி பேராசிரியர் கருண் நாகராஜன் தலைவர் தமிழ் பேராயன்